ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter eleven, ஸ்லோகம் நம்பர் ஒன் செவன் செவன்டீன், சப்ததச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் பார்க்கலாம், பெரிய ஸ்லோகம். கிரீட்டினம் கதினம் சக்ரிணம் ச தேஜோராசிம் சர்வதோ தீப்திமந்தம் பஷ்யாமி த்வாம் துர்நிரீக்ஷ்யம் சமந்தாத் தீப்தானலார்க்க தியுதிமப்ரமேயம். ரெண்டு பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. தீப்தானலார்க்க, தீப்த ப்ளஸ் அனல ப்ளஸ் அர்க்க தி மப்ரமேயம், தி மப்ரமேயம், யுதிம் ப்ளஸ் அப்ரமேயம். ஏக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களை பார்க்கலாம், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங்கும் சொல்கிறேன், எழுத ஆரம்பிங்கோ. கிரீட்டினம் மகுடம் தரித்து, கதினம் சமயதாம் கதினம் கதை ஏந்தி, சக்ரிணம் ச சக்கரம் தாங்கி, தேஜோ ராஷிம் பேரொளி பிழம்பான, சர்வதக எங்கும், தீப்தி மந்தம் பிரகாசிக்கின்ற, துர் நிரீட்சயம் துர் நிரீக்ஷ்யம் கண்ணால் காண முடியாத, தீப்த அனல சுடர் விடுகின்ற நெருப்பு, கன்ஜங்ஷன் போலவும், அர்க்க சூரியனை கன்ஜங்ஷன் போலவும், யுதிம் ஒளிர்கின்ற, அப்ரமேயம் அளவிட்டு அறிய முடியாத, துவாம் உன்னை, சமந்தாத் எங்கும், பஷ்யாமி காண்கிறேன். அந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். மகுடம் தரித்து கதை ஏந்தி சக்கரம் தாங்கி பேரொளி பிழம்பான எங்கும் பிரகாசிக்கின்ற கண்ணால் காண முடியாத சுடர் விடுகின்ற நெருப்பு போலவும் சூரியனைப் போலவும் ஒளிர்கின்ற அளவிட்டு அறிய முடியாத உன்னை எங்கும் காண்கிறேன். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.